வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் வினோத் கன்சன். இது வினோத்தின் பார்வையில் யூடியூப் சேனல். நண்பர்களே, நான் இன்றைக்கி பேச போகிற தலைப்பு மத நம்பிக்கைக்கு உட்பட்டது அல்ல. நான் பேச போகிற தலைப்பு வந்து எந்த ஒரு மதத்தையும் புண்படுத்த போவது இல்லை என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறேன். அதாவது இந்த தொலைக்காட்சிகள் பொதுவாக இந்த செய்தி சேனல்களுக்கு வந்து நான் முக்கியமான ஒரு கோரிக்கையை முன்வைக்க விரும்புகிறேன். இது ஒரு மத சார்ந்த கோரிக்கை தான். மக்கள் யாரும் வந்து தவறாக எடுத்துக்கொள்ள வேண்டாம். பார்க்குறவங்க யாரும் என்னென்னா வந்து இந்த இந்து மத வழிபாடு மற்றும் கிறிஸ்தவ மதத்தில் வந்து இந்த வேளாங்கண்ணியில் இந்த கொடியேற்றுறது, இந்து மதங்களில் வந்து நடக்கிற நிகழ்ச்சிகள் வந்து நியூஸ் சேனலில் வந்து நேரடி ஒளிபரப்பு செய்யப்படுகிறது. ஊடக நண்பர்களுக்கு எனது சார்பாக, எனது சேனல் சார்பாக ஒரு கோரிக்கையை முன்வைக்க விரும்புகிறேன். என்னென்னா வந்து இதை வந்து நீங்கள் வந்து ஒரு செய்தியாக வந்து சொல்லுங்கள், தப்பு இல்லை. இந்த மாதிரி வழிபாடு நடக்குது இந்த இடங்களில், இவ்வளோ மக்கள் பங்கேற்கிறாங்க, ஒரு நியூஸாக சொல்லுங்கள். நேரடி ஒளிபரப்பு வந்து நியூஸ் சேனலில் போடுறது எனக்கு தெரிஞ்சு ஒரு தவறான ஒரு விஷயம். ஏன்னா செய்தி சேனல் என்பது ஒரு மக்களுக்கு தேவையான தகவல்களை வந்து சேர்க்கிறது மட்டும்தான். ஏற்கனவே மக்களுக்கு தேவையான தகவலை விட அரசியல் ரீதியான தகவலை மட்டுமே செய்தி சேனல் போடுவது என்பது ஒரு வருத்தமான விஷயம். அதிலே ஒரு ஆன்மீக தகவலை மட்டும் போட்டு பல செய்திகள் வந்து போட முடியாத ஒரு சூழ்நிலை. நேற்று நான் பார்த்தேன், திருச்செந்தூரில் நடைபெற்ற நிகழ்வு வந்து முழுமையாக ஒளிபரப்பு செய்யப்பட்டது. அதாவது நீங்கள் செய்திகளாக சொல்லுங்கள், தப்பு இல்லை. ஆனால் ஒளிபரப்பு செய்வது எனக்கு தெரிந்து தவறு தான். ஒளிபரப்புக்கென அதற்கான மதம் சார்ந்த சேனல்கள் இருக்குது. செய்தி சேனல்கள் தயவு செய்து இது போன்ற நேரடி ஒளிபரப்புகளை நிறுத்திவிட்டு மக்களுக்கு தேவையான செய்திகளை மக்களிடத்தில் சேருங்கள். ஒரு புயல் வருது, அதை பற்றி நீங்கள் செய்தி போடுறீங்க, அது நேரடி ஒளிபரப்பு போடுறீங்க, அதெல்லாம் தவறு இல்லை. அது மக்களுக்கான ஒரு விஷயம். பொதுவான தகவல்களை சுருக்கமாக சொல்லப்போனால் ஒரு பொதுவான விஷயங்களை மக்களுக்கு நேரடியாக நீங்கள் காட்டுறது தப்பு இல்லை. இந்த மாதிரி ஆன்மீக நிகழ்வுகளை வந்து கண்டிப்பாக இது மாதிரி நேரடி ஒளிபரப்பு போடாதீங்க. இதுதான் என்னுடைய கோரிக்கை. மக்களே, இது எவ்வளோ பேர் இதுக்கு உடன்படுவீங்கன்னு தெரில. இது என்னுடைய கருத்து. பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், பிடிக்கலன்னா டிஸ்லைக் கூட பண்ணிடுங்க. உங்களுடைய விமர்சனங்களை இந்த கமெண்டில் வந்து பதிவிடுங்க. நண்பர்களே, இந்த வீடியோ வந்து உங்களுக்கு தெரிந்த நண்பர்கள், உறவினர்கள் அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள். நான் பேசுகிறது எந்த விதத்தில் கரெக்டுன்னு தெரில. எனக்கு மனசில் பட்ட ஒரு விஷயந்தான் பேசினேன். நான் வந்து எந்த ஒரு மதத்தையும் புண்படுத்தும் விதத்தில் பேசவில்லை. நண்பர்களே, அடுத்த வீடியோவில் நாளைக்கு சந்திப்போம். பாய்.